உங்களையும் இந்த இரவு பொழுதில் வாழ்த்தி மகிழ்கிறேன். கொத்தகம்பள்ளியிலே தலைமை ஆசிரியரும் ஆசிரியரும் இணைந்து சிறப்பான ஒரு விழாவை இங்கே ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். சென்ற ஆண்டு இதைவிட பிரம்மாண்டமாக விழாவை ஏற்பாடு செய்தவர்கள் இந்த ஆண்டு குறுகிய காலத்திற்குள்ளாகவே இந்த விழாவை சீரோடும் சிறப்போடும் ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். காரணம், இந்த தேதிக்குள்ளாக முடிக்க வேண்டும் என்பதனாலே அவர்கள் இந்த விழாவை குறுகிய காலத்திற்குள்ளே முடிக்க வேண்டிய கட்டாயமாக இருந்தாலும் கூட இங்கே வந்திருக்கக்கூடிய மக்களை எல்லாம் பார்க்கின்ற பொழுது எப்பொழுதும் போல் இந்த கிராமத்து மக்கள் இந்த பள்ளியின் மீது அக்கறை கொண்டு, இந்த மாணவர்களின் மீது ஈடுபாடு கொண்டு நீங்கள் எந்த அளவிற்கு இந்த விழாவை காண வந்திருக்கிறீர்கள், உங்களால் தான் இந்த பள்ளி சிறப்படையும். அதே நேரத்தில் மாணவ செல்வங்கள் தங்களுடைய திறமைகளை நல்ல முறையிலே வெளிப்படுத்தி அவர்கள் மென்மேலும் வளர்ந்து கல்வி கற்று உயர்கல்வியெல்லாம் படித்து பெரிய கல்வியால் மட்டும்தான் எல்லாவற்றையும் சாதிக்க முடியும். அதனாலே எல்லா மாணவ செல்வங்களும் இங்கே இருக்கின்ற அத்தனை மாணவ செல்வங்களும் மேற்படிப்பு படித்து உயர்வான இடத்தை அடைந்து இந்த உங்களை ஈன்ற பெற்ற தாய் தந்தைக்கும் இந்த கிராமத்திற்கும் இந்த பள்ளிக்கும் நம்முடைய பகுதிக்கும் பெருமை தேடித்தர வேண்டும். விடாமுயற்சியும் இருந்தால் நீங்கள் நிச்சயம் எல்லாவற்றிலும் வெற்றி பெறலாம். வெற்றி ஒன்றே இலக்கென்ற அடிப்படையில் நீங்கள் உங்களுடைய குறிக்கோளை நோக்கி பீடு நடை போட்டு வெற்றி பெற வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வாழ்த்துரை வழங்கிய ஐயா அவர்களுக்கு என் பள்ளியின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்ததாக கந்தர்வக்கோட்டை ஒன்றியம் தமிழ்நாடு தொடக்கப்பள்ளி ஆசிரியர் மன்றத்தின் செயலாளர் திரு சின்னராஜ் ஐயா அவர்களுக்கு நம் பள்ளியின் தலைமை ஆசிரியர் சார்பாக பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. அடுத்ததாக வாழ்த்துரை வழங்க வருமாறு தமிழ்நாடு தொடக்கப்பள்ளி ஆசிரியர் மன்றத்தின் செயலாளர் திரு சின்னராஜ ஐயா அவர்களை அன்போடு அழைக்கின்றோம்.
மிக சிறப்போடும் எழுச்சியோடும் நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த பள்ளி ஆண்டு விழாவை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கும் ஊர் பெரியவர்களே மற்றும் இந்த விழாவில் கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கும் கந்தர்வகோட்டை ஒன்றியத்தின் அனைத்து ஆசிரியர் சங்க நிர்வாகிகளே, எங்களுக்கெல்லாம் இரண்டு கண்களாக இருக்கக்கூடிய இருபால் குழந்தை செல்வங்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, முன்னாள் மாணவ செல்வங்களே, உங்கள் அனைவருக்கும் இந்த நேரத்தில் இனிய இரவு வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
அருமை மாணவ செல்வங்களே, உங்களுக்கு ஒரே ஒரு செய்தியை மட்டும் நான் சொல்லி நான் விடைபெறலாம் என்று நினைக்கின்றேன். உங்களுக்கெல்லாம் பாடங்களை கற்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய உங்களது பள்ளி தலைமை ஆசிரியர் அவர்களும் மற்றும் அவருக்கு உற்ற துணையாக இருக்கக்கூடிய இடைநிலை ஆசிரியர் அவர்களும் வான் புகழ் கொண்ட வள்ளுவன் அவர்களுடைய வாக்கிற்கிணங்க எந்த பணியை கொடுத்தாலும் அப்பணியை மிக சிறப்பாக செய்யக்கூடிய ஆற்றல் மிக்கவர்கள். அவர்கள் பள்ளியிலும் சரி, அங்கே எங்களுடைய பயிற்சிக்கு கருத்தாளர் பணிக்கு வந்தாலும் சரி, எந்த பணியை கொடுத்தாலும் சிறப்பாக செய்ய ஆற்றல் மிக்கவர்கள். இந்த ஆண்டு விழாவிற்கு முதல் முதலில் வந்தவன் நானாக தான் இருக்கும் என்று கருதுகிறேன். ஏனென்றால் நான் நான்கு மணிக்கே இங்கே பள்ளிக்கு வருகை புரிந்து விட்டேன். அப்பொழுது நான் வருகை புரிந்த பொழுது எனக்கு இப்பள்ளியின் ஆசிரியர் யார், பெற்றோர் யார், தாய் யார் என்று கண்டுபிடிக்க முடியவில்லை. ஏனென்றால் இப்பள்ளியின் தலைமை ஆசிரியர் ஒருவர் ஒரு பெற்றோராகவும் ஒரு தாயாகவும் இருந்து அங்கே உள்ளே செயல்பட்டுக் கொண்டிருந்தார் என்பதை நினைக்கும் போது எனக்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தது. அதனால் நீங்கள் மாணவ செல்வங்களாகிய நீங்கள் அவர்கள் இருவரும் காட்டும் பாதையில் நீங்கள் பயணித்தால் நிச்சயம் உங்களுக்கு வெற்றி நிச்சயம், வெற்றி நிச்சயம் என்று கூறி தந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி இடம் அமர்கிறேன். நன்றி, வணக்கம்.
வாழ்த்துரை வழங்கிய ஐயா அவர்களுக்கு என் பள்ளியின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்ததாக வாழ்த்துரை வழங்க வருமாறு ராசாபட்டியின் தலைமை ஆசிரியர் திரு சேகர் ஐயா அவர்களை அன்போடு அழைக்கின்றோம்.
இனிய மாலை பொழுதில் இங்கே கூடி எல்லோரையும் மகிழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து பெற்றோர்களுக்கும், இந்த சிறப்பு விருந்தினராக வந்து கலந்து கொண்டு சென்றிருக்கக்கூடிய அனைத்து பொறுப்பாளர்களுக்கும், இங்கே மேடையில் வீற்றிருக்கக்கூடிய அனைத்து ஆசிரியர் பெருமக்களுக்கும், முன்னாள் மாணவ செல்வங்களுக்கும், பெற்றோர்களுக்கும், ஊர் பொதுமக்களுக்கும் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, சென்ற ஆண்டு மிக சிறப்பாக இருந்தது. அதை விட இன்னும் வந்து மிக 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 சிறப்பாக இருக்கிறது. ஊர் கூடி தேர் இழுத்தால் நிலை வந்து சேரும் என்று சொல்வார்கள். அதற்கு உதாரணம் இந்த பள்ளியை குறிப்பிட்டு சொல்லலாம். ஊர் மக்கள் கொடுக்கக்கூடிய அந்த ஆர்வத்தின் காரணமாக எல்லா நிகழ்வுகளிலும் பங்கேற்கக்கூடிய ஒரு அருமையான தலைமை ஆசிரியரும் ஒரு அருமையான உதவி ஆசிரியரும் இருக்கிறார்கள். இதற்கு நீங்கள் எவ்வளவுக்கு எவ்வளவு இன்னும் செயல்படுகிறீர்களோ அந்த அளவுக்கு உங்கள் மாணவ செல்வங்களுடைய அறிவு வளர்ச்சியை மேம்படுத்துவதற்கு அவர்கள் உழைக்க தயாராக கொண்டிருக்கிறார்கள். உண்மையிலேயே மிகவும் சிறந்த ஆசிரியரையும் உதவி ஆசிரியரையும் கொண்டிருக்கிறீர்கள். உண்மையிலேயே மாணவ செல்வங்கள் உயர்ந்த நிலைக்கு செல்வதற்கு தகுந்த வழிகாட்டியாக அவர்கள் இருப்பார்கள் என்று சொல்லி, மேலும் காலம் தாழ்த்தாமல் எனக்கு வாய்ப்புக்கு கொடுத்தமைக்கு நன்றி கூறி நன்றி, வணக்கம்.
வாழ்த்துரை வழங்கிய ஐயா அவர்களுக்கு நன்றி. அடுத்ததாக வாழ்த்துரை வழங்க வருமாறு முள்ளிக்காப்பட்டியின் பட்டதாரி ஆசிரியர் திரு ஆனந்தராஜ் ஐயா அவர்களை அன்போடு அழைக்கின்றோம்.
இந்த இனிய மாலை பொழுதிலே ஊரெல்லாம் ஒன்று கூடி இந்த உங்க குடும்ப விழாவை கொண்டாடி கொண்டிருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் எனது மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆஹ் உங்க ஆசிரியர் என்ன பண்ணிட்டாரு அப்படின்னா, இப்ப நம்ம குடும்ப விழாவுக்கு நம்மளே வாழ்த்து சொல்லுவோமா? இது நானும் இந்த குடும்பத்துல ஒரு ஆளு தான். ஸோ வருடம் வருடம் வந்து இதே மாதிரி ஆண்டு விழா கொண்டாடுங்க. ஆஹ் ஊரெல்லாம் ஒன்று சேர்ந்து இந்த ஒரு குடும்ப திருவிழாவாக இதை கொண்டாடணும். ஏற்கனவே அப்படிதான் கொண்டாடிக்கிட்டு இருக்கீங்க. இனி வர்ற காலங்களையும் இதே மாதிரி கொண்டாடணும் அப்படின்னு கேட்டுக்கிறேன். அடுத்து வாழ்த்துறை வழங்க சொன்னதுனால ஒரு சில வார்த்தையில சொல்லிடுவோம் தான். இந்த உலகத்தை மாற்றக்கூடிய ஒரு கருவி ஒண்ணு இருக்குன்னா அது கல்வி மட்டும்தான். இந்த கல்வி கல்வியால் மட்டுமே நாம் என்னென்ன மாற்றங்களை கொண்டு வர வேண்டும் என்று நினைக்கின்றோமோ அதையெல்லாம் கொண்டு வர முடியும், நம்மளால் சாதிக்கவும் முடியும். ஏற்கனவே இந்த ஊர்ல இருக்கிற பிள்ளைங்க சாதிச்சுக்கிட்டு இருக்கிறீங்க, விளையாட்டுகள் விளையாட்டு திறன் அதிகமா வச்சிருக்கிறீங்க. மாரத்தான் போட்டியில வந்து நிறைய கலந்துக்கிறீங்க சிறு வயதுல இருந்தே, அது பெரிய பாராட்டக்கூடிய விஷயம். அதே போல அனைத்து விளையாட்டு போட்டிகளும் நம்ம திறமையா இருக்கணும். பல் திறன்களை நம்ம வெளிக்காட்டுறதுக்காக தான் இந்த மாதிரி ஆண்டு விழா. வெறும் டான்ஸ் ஆடுறதுல மட்டும் நம்ம இருக்கக்கூடாது, டான்ஸும் ஆடணும், நாடகமும் நடிக்கணும். இந்த மாதிரி விளையாட்டு போட்டிகள் நிறைய கலந்துக்கிட்டு அதுல பரிசும் வாங்கணும். மற்ற போட்டிகளிலும் கலந்து மாவட்ட அளவுல மாநில அளவுல சென்று நாம வெற்றி பெறணும். அதற்கு ஏற்கனவே முன்னால வாழ்த்துறை வழங்கினவங்க சொன்ன மாதிரி முயற்சி முயற்சி முயற்சி, அதை மட்டும் என்றும் கைவிடாமல் நீங்க இருந்தீங்கன்னா கண்டிப்பா வெற்றி பெற முடியும். இந்த ஊரை ஊரின் பெருமையை உலகெங்கும் கொண்டு போய் சேர்க்க முடியும் என்று வாழ்த்து கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக போட்டியில் வெற்றி பெற்ற மாணவிகளுக்கு பரிசுகளை வழங்குமாறு சிறப்பு விருந்தினர்களை அன்போடு அழைக்கிறோம். வர டிராயிங் முதல் பரிசு பூர்ணிமா, வாங்க. தொடக்கப்பள்ளி ஆஸ் தொடக்கப்பள்ளி ஆசிரியர் கூட்டணியின் செயலாளர் திரு வேலாயுதம் ஐயா அவர்கள் பரிசுகளை வழங்குமாறு அன்போடு அழைக்கின்றோம். இரண்டாம் பரிசு பிரதிகா. பிரதிகா. அடுத்ததாக பரிசு வழங்க வழங்குமாறு தமிழ்நாடு தொடக்க தொடக்கப்பள்ளி ஆசிரியர் மன்றத்தின் செயலாளர் ஐயா அவர்கள் அன்போடு அழைக்கிறோம். மூன்றாவது பரிசு ஆதீஷ். ஆதீஷ். அடுத்து ஹரிஸ், ஐந்தாம் வகுப்பு.
ஆ, இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே பாரு. நன்றி நன்றி. பரிசுகள் வழங்கிய விரு விருந்தினர்களுக்கு என் பள்ளியின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி நன்றி. ஆ ஓகே. தம்பி இங்கே வாங்க, முன்னாடி வாங்க. அடுத்ததாக தன்னுடைய பேச்சு திறமையை வெளிக்காட்ட வருகிறார் நான்காம் வகுப்பு மாணவன் தணிகைவேல்.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் தனியவேல். தேசிய சின்னங்கள்: மலர், தாமரை, விலங்கு, புலி, பறவை, மயில்,
இங்க தலைவர் இல்லைன்னா அப்படியே வந்திருப்பேன் நான். ம் வச்சிருந்து கொண்டு
விளையாட்டு,
ம் அப்படியா?
ஹாக்கி, நடனம், பரதநாட்டியம், மரம், ஆலைமரம், பழம், மாம்பழம், மாநில.
ஃபோட்டோலாம் எடுத்தியா? சரி ஓகே. ம் செல்லு வேணும்னா வச்சு.